உண்மையிலே காணாமல் ஆக்கப்பட்ட தாய்கள் ஆர்ப்பாட்டம் செய்தால் பொல்லோடு வருகின்றீர்கள் அடிப்பதற்கும் அவர்களை தடுப்பதற்கும். ஆனால் விடுதலை புலிகள் என்கின்ற பெயரோடு விடுதலை போராட்டத்தில் இணைந்தவர்கள் இன்று உங்களுக்கு அருகாமையில் அரசியல் அந்தஸ்தோடு இருக்கின்றார்கள். அவர்களிடமிருந்து எவ்வாறு பணம் வந்தது? அவர்களிடம் இந்த இவ்வாறு பெரிய பெரிய வாகனம் இப்போது ஓடுவதற்கு அவர்கள் எங்கே தொழில் புரிந்தார்கள்? சிந்தித்து பாருங்கள். ஆனால் விடுதலை புலி என்று சோத்து பார்சல் அந்த பாதையால் எடுத்து போன இளைஞனும் புகைப்படம் வைத்திருந்த இளைஞனையும் இன்று எந்தவித வித விதா விசாரணையுமின்றி சிறைவேதம் அனுபவிக்கின்றார்கள். ஆனால் தளபதியாக இருந்தவர்கள் அனைவருக்கும் இங்கு சன்மானம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகையால் இந்த நாட்டில் யா பயங்கரவாதிகள் என்பது யார்? மூவாயிரம் பேரை சுட்டேன் என்று சொன்னவர் கூட இன்று வெளியில் இருக்கின்றார். ஆனால் எந்த பாவமும் அறியாத ஆவணம் இல்லாதவர்களுடைய கூட ஜெயிலில் இருக்கின்றார். ஆகையால் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினுடைய செயல்பாடு இவ்வாறு அமைந்திருக்கின்றது.